நீ என்னத்துக்குடா இங்க வந்த, என்ன இதை புடுங்கிறதுக்குடா வந்த அப்படின்னு கேக்குறாருங்க. இப்படியே கேக்குறாருங்க, என்னத்துக்குடா வந்த, என்ன இதை புடுங்கிறதுக்குடா நீ வந்த அப்படின்னு கேக்குறாரு. அது மட்டும் இல்ல, நீ எல்லாம் நடிச்சு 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 மாஸ்டரா இருப்பியான், ப்ரொஃபஸரா இருப்பியான், ஆனா போய் குடிச்சுக்கிட்டு திரிவியான், என்னடா அப்படின்னு கேக்குறாரு அந்த பெருசு. அதை பார்த்துட்டு மலேசியாவில இருக்க சின்னஞ்சிறு பசங்க பூரா கெட்டு திரியிறாய்யா. அவர் கோவம், இவங்க சினிமாவை பூரா ஆக்குபை பண்ணி வச்சுக்கிட்டு ரொம்ப அலப்பறை பண்ணி குடிகாரனை தான் கெத்து அப்படின்னு காட்டி இந்த இளைஞர்களை பூரா முடிச்சு விட்டாங்கன்னு கோவப்படுறாரு அந்த ஐயா. நாற்பத் நாற்பது நாற்பத்தோரு பேர் ஒன்னால தாண்டா செத்தாங்க, அங்க வைக்காம எதுக்குடா இங்க ஓடியாந்த, அங்க வச்சா உன்னை போட்டு முடிச்சிருவாங்க, செருப்பை கழட்டிக்கிட்டு அடிச்சிருப்பாங்க, அதனாலதான் நீ இங்க ஓடியாந்த ஆடிட்டு திர்ற. பாவங்க அந்த மனுஷன் கொஞ்சம் கூட ஈவி இறக்கம் இல்லாம ஒரு நடிகர் என்றும் பாராமல் ஒரு கட்சி தலைவர் என்றும் பாராமல் அந்த பெருசு உட்காந்து அந்த போனை வச்சு போட்டு பொளந்து விட்டுருக்குங்க. என்னடா என்னத்துக்குடா இங்க வந்த, குடியார பையன் நடிக்கிற நீ எல்லாம் எங்க ஊருக்கு வரலாமோ, உன்னை பார்த்து ஊரே கெட்டு போச்சு, ஏன் உங்க ஊர்ல நடத்த வேண்டியதானே, தமிழ்நாட்டுல தானே நடிக்கிற, அங்கதானே பாச காசு சம்பாதிக்கிற, உங்க ஊர்ல போய் இந்த இசை வெளியீட்டு விழா நடத்த வேண்டியதானே, ஏன் இங்க வந்து நடத்துற? அங்க நாற்பது நாற்பத்தஞ்சு பேரை கொண்டுபிட்டு ஆட்டம் பாட்டம் தெரிஞ்சா செருப்ப கழட்டி அடிப்பாங்கன்றதால இங்க ஓடி அட்டியா அப்படின்னு தரமா கேட்டிருக்காரு பாருங்க.
தலைவா விஜய் மலேசியாவுக்கு வந்துட்டாங்க. என்ன இதுக்குடா நீ வந்த இங்க விஜய்? இத்தனை வருஷமா இத்தனை ஆண்டுகளா இந்தியா ஊர்ல உள்ளவங்க தான் உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நீ வாழ்ந்தது, நீ சம்பாரிச்சு ஒவ்வொரு காசும் வந்து ஊர்ல உள்ளவங்க கொடுத்தாங்க. இது உன்னோட கடைசி படம். மலேசியால வந்து நீ கேங்ஸ்டரிசமா வளர்த்து வச்சிருக்க. அப்புறம் நீ வந்து மாஸ்டரா இருப்பியான், ப்ரொஃபஸரா இருப்பியான், தண்ணியை போடுவியான். அதே பயப்புள்ளைங்க தான் வந்து இங்க செய்யறானுங்க மலேசியால. ஏன்டா நீ வந்து உன் பொலிட்டிக்கல் இன்டென்ஷனுக்காக நீ மலேசியாவுக்கு வர? அப்புறம் ஊர்ல வந்து நாற்பது நாற்பத்தி ஒரு பேரு ஒன்னால தான்டா உயிர் போனுச்சு, அங்கிருந்து ஓடி வந்துட்டியாடா. ஏன்டா உன் கடைசி படத்தை நீ அங்க எடுக்கல, ஏன் வந்து மலேசியால எடுக்க? செருப்ப கழட்டி அடிப்பாங்க ஊருக்காரங்க, செருப்ப கழட்டி அடிப்பாங்க. இதான் சொல்லுவாங்க நன்றி கட்ட விஜய். இவன் வந்து ஒரு அரசியல்வாதி ஆகணுமா? இவன் ஒரு நல்ல தலைவனா? யோசிச்சு பாருங்க. எதுக்கு இப்ப மலேசியாவுக்கு வந்திருக்கான்?